Zero relax life. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு முத்திரை பயிற்சி. அது என்ன முத்திரைனா அபான முத்திரை. அது எப்படி செய்கிறன்றதை சொல்கிறேன், நீங்கள் செய்யுங்க. இப்போ வந்து உங்கள் கை விரல்களில் ரிங் ஃபிங்கரையும் மிடில் ஃபிங்கரையும் தம்போட நுனியில் இணைக்கிறோம் கொண்டு போய். மற்ற இரண்டு விரல்கள் நேராக இருக்கட்டும். கண்களை மூடி ஒரு அழுத்தம் கொடுங்க. நம்ம உடலில் இருக்க கழிவுகள் எல்லாமே நல்லா சீராக வெளியில் போகுது. அபான முத்திரை. வயிற்றில் எந்த பிரச்சனையும் வராது, வயிறு சம்மந்தப்பட்ட எந்த ப்ராப்ளமும் வராது. வீடியோக்காண்டி கை விரல்களை மேலே உயர்த்தி காமிக்கிறாங்க. இப்போ ஜூம் பண்ணி காமிக்கிறேன். மோதிர விரல், நடுவிரல் இரண்டையும் கொண்டு போய் பெருவிரல் நுனியோடு நல்லா இணைச்சிருக்காங்க. அந்த ப்ரெஷரை ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களோட எண்ணம் முழுவதும் ப்ரீத் வாட்ச் பண்ணுது. மற்றொரு மனத்தால் இந்த அழுத்தத்தை ஃபீல் பண்ணுறாங்க. காலையிலையும் நைட்டு ஒரு 2 மினிட்ஸ் கிட்டக்க இந்த முதிரை உட்காந்து செய்யணும். இந்த மாதிரி செய்கிறப்ப உங்களுடைய உடம்புல இருக்க கழிவுகள் வெளியேறுகிறது. ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.